ஏசி பஸ்ஸுன்னு ஏறினோம்ங்க அரை மணி நேரம் வெயிட் பண்ணி, ஆனால் ஏசியும் வரல, ஒரு இடமும் வரல. அரசாங்க பஸ்ஸில் அந்த ஏசி ஓடுறதே இல்லைங்க. பாருங்க எப்படி வேர்த்து ஊற்றுதுன்னு பாருங்க, தொர தொரன்னு. ஏசி ஓடுற மாதிரி வைங்க, இல்லைன்னா காசு குறைச்சி வைங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
எல்லாருக்கும் வணக்கமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் TN 74N 2004ங்கிற பஸ்ஸில் மதுரையிலிருந்து நாகர்கோவில் போயிட்டுருக்குறோமுங்க. ஏசி பஸ்ஸுன்னு ஏறினோமுங்க அரை மணி நேரம் வெயிட் பண்ணி, ஆனால் ஏசியும் வரல, ஒரு இடமும் வரல. எதுக்கு தான் ஏறணும்னு எங்களுக்கும் தெரியலை. இதில் வேற எவ்வித பஸ் இலவச பாஸ்களுக்கு அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. நாங்கள் கொடுத்த காசே வெட்டிங்கிறோம், இதில் பஸ் பாஸ் வேறு அனுமதி இல்லை. இப்போ என்னென்னா, இந்த வெய்ய காலத்தில் ஒரு 100 ரூபா 150 ரூபா அதிகமாக செலவு பண்ணி ஏசியில் போகிறதுக்கு ஜனங்க விருப்பப்படுறாங்க. ஆனால் அரசாங்க பஸ்ஸில் அந்த ஏசி ஓடுறதே இல்லைங்க. பாருங்க எப்படி வேர்த்து ஊற்றுதுன்னு பாருங்க, தொர தொரன்னு. ரொம்ப சிரமப்படுறோமுங்க. தயவுசெய்து தமிழக அரசாங்கம் இந்த பஸ்ஸுக்கு இதுக்கு உண்டான மேலாளர் யாருன்னு பார்த்து ஏசி ஓடுற மாதிரி வைங்க, இல்லைன்னா காசு குறைச்சி வைங்க. எல்லா ஜனமும் சீரழிகிறாங்க, ஒருத்தர் கூட வேக்காமல் இல்லை, எல்லாம் வேர்த்து ஊற்றி வர்றோம். காசையும் கொடுத்து போட்டு இப்படி வேர்வி வாங்கணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தாங்க. தயவுசெய்து நிர்வாக மேலாளர் இதை வண்டி கொஞ்சம் கவனிக்கும்படி கேட்டுக்கிறோமுங்க. இன்னைக்கு வந்த தேதி 27/4/2024 மதுரையிலிருந்து நாகர்கோவில் போகிற பஸ்ஸுங்க. கொஞ்சம் இந்த நிர்வாக மேலாளர் இதை கவனிக்கும்படி எல்லா பயணிகள் சார்பாக அன்போடு கேட்டுக்கிறேங்க. எல்லாருக்கும் வணக்கமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் TN 74N 2004ங்கிற பஸ்ஸில் மதுரையிலிருந்து நாகர்கோவில் போயிட்டுருக்குறோமுங்க. ஏசி பஸ்ஸுன்னு ஏறினோமுங்க அரை மணி நேரம் வெயிட் பண்ணி, ஆனால் ஏசியும் வரல, ஒரு இடமும் வரல. எதுக்கு தான் ஏறணும்னு எங்களுக்கும் தெரியலை. இதில் வேற எவ்வித பஸ் இலவச பாஸ்களுக்கு அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. நாங்கள் கொடுத்த காசே வெட்டிங்கிறோம், இதில் பஸ் பாஸ் வேறு அனுமதி இல்லை. இப்போ என்னென்னா, இந்த வெய்ய காலத்தில் ஒரு 100 ரூபா 150 ரூபா அதிகமாக செலவு பண்ணி ஏசியில் போகிறதுக்கு ஜனங்க விருப்பப்படுறாங்க. ஆனால் அரசாங்க பஸ்ஸில் அந்த ஏசி ஓடுறதே இல்லைங்க. பாருங்க எப்படி வேர்த்து ஊற்றுதுன்னு பாருங்க, தொர தொரன்னு. ரொம்ப சிரமப்படுறோமுங்க. தயவுசெய்து தமிழக அரசாங்கம் இந்த பஸ்ஸுக்கு இதுக்கு உண்டான மேலாளர் யாருன்னு பார்த்து ஏசி ஓடுற மாதிரி வைங்க, இல்லைன்னா காசு குறைச்சி வைங்க. எல்லா ஜனமும் சீரழிகிறாங்க, ஒருத்தர் கூட வேக்காமல் இல்லை, எல்லாம் வேர்த்து ஊற்றி வர்றோம். காசையும் கொடுத்து போட்டு இப்படி வேர்வி வாங்கணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தாங்க. தயவுசெய்து நிர்வாக மேலாளர் இதை வண்டி கொஞ்சம் கவனிக்கும்படி கேட்டுக்கிறோமுங்க. இன்னைக்கு வந்த தேதி 4/2024 மதுரையிலிருந்து நாகர்கோவில் போகிற பஸ்ஸுங்க. கொஞ்சம் இந்த நிர்வாக மேலாளர் இதை கவனிக்கும்படி எல்லா பயணிகள் சார்பாக அன்போடு கேட்டுக்கிறேங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.